பரம்பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி. விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி எழுபது, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது என்னுடைய சிறு வயதில் எனக்கு வழித்துணையாக நின்றவர்களும் அவர்களை பற்றியும் எனது அனுபவத்தை கல்வியை பற்றியும் கூறிக்கொண்டு வருகின்றேன். எனது சிறு வயதில் நான் வந்து முதல் முதலில் அந்த மடத்துக்கு வரும்போது எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த அந்த ஒரு இளம் ரோஜா பூவினுடைய கலர், பேபி பிங்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த கலரில் தான் நான் வந்து ஒரு பாவாடை சட்டை போட்டுட்டு சின்ன வயசில் ஒரு எட்டு வயசில் நான் மடத்துக்கு வந்தேன். அவங்க நினச்சிட்டாங்க எனக்கு அந்த பேபி பிங்க் மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னு. அந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் விடவே மாட்டேன், ஒரே ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டு இருப்பேன். அது மட்டும் இல்லை, அவங்க நான் ஒரு ஏழாவது அப்படி படிக்கும்போது எனக்கு வந்து கேட்பாங்க, உனக்கு உங்களுக்கு உனக்கு வந்து என்னம்மா உடை, என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னது. எனக்கு வெள்ளை கலர் தான் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுவேன். அப்போ ஒரு முறை விடுமுறை அப்போ என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சொந்தக்காரவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கும்போது மொத மொதல் சென்னை போகிறேன். அப்படி போகும்போது அங்கே போயிட்டு கேட்கும்போது உனக்கு புடவை வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு வேணும் அப்படின்னா, ஆனால் அந்த புடவை வந்து வெள்ளை கலரில் தான் கேட்டுக்கிட்டு ரொம்ப அழுது அடம் பிடிச்சிட்டு இருந்தேன். வெள்ளையெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது இப்போதைக்கு, கொஞ்சம் கலர் கலந்தா மாதிரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக ஆரஞ்சு கலரில் கலந்தா மாதிரி ஒரு வெள்ளை கலரில் பூ போ ஆரஞ்சு பூ போட்ட சின்னதாக பூ போட்ட வெள்ளை கலர் புடவை வந்து ஒன்றே ஒன்று முதல் முதலாக எனக்காக அவங்க கையால் வாங்கி கொடுத்தது அது. அதுக்கப்புறம் ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு அவங்க தான் எனக்கு எல்லாமே ஒரு மர அலமாரி முழுவதும் எனக்கு, நான் சின்ன வயசு தான் புடவை கட்டுறது இல்லை, இருந்தாலும் எனக்கு நிறைய ஆசிரியர்கள் நிறைய பேர் வந்து எனக்கு பாத்திரங்கள், அப்புறம் புடவை, அப்புறம் இன்னும் நிறைய பொருள்கள்லாம் பரிசு பொருள்கள் இருக்கும். நான் பத்தாவது படிக்கிற வரையும் எனக்கு ஒரு தனி அலமாரியே வச்சுருப்பாங்க. நான் அதை பாதுகாப்பு பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ என்னவோன்னு. அதுக்கப்புறம் அதை ஒரு பெட்டி வாங்கி பெட்டியில் வச்சு எனக்கு பத்திரப்படுத்தி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து அதை பயன்படுத்த ஆரம்பித்தேன். அதே மாதிரி எனக்கு வர பரிசுகள்லாம் பாதுகாப்பு செஞ்சு எல்லா உதவிகளும் செய்வாங்க. எனக்குன்னு ஏதாவது பணம் வந்தால் கூட அது என் பேரில் தனியாக வங்கி கணக்கில் வரவு வச்சு அதை பாதுகாப்பு செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் ரொம்ப வருத்தப்படுவாங்க, உனக்காக இது மாதிரி யார் செய்ய போகிறாங்க, யார் வருவா, எல்லா காசையும் எதுவும் பயன்படுத்தாமல் உனக்கு சேர வேண்டியதை உன்கிட்ட மட்டும்தான் ஒப்படைக்கணுமா, அதை நீ மட்டும்தாம்மா செலவு பண்ணணும், வேற யாரும் செலவு பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது, அதை நீ யாருக்கும் அந்த ஒரு உத்தரவை தரக்கூடாது, நான் இருந்தாலும் இல்லைனாலும் இது வந்து தர்மத்துக்காக வர்றதை நீ நீ மட்டும்தான் அதை தொட முடியும், வேற யாரும் தொடக்கூடாது, அது வந்து தப்பாயிடும், அது பாவம் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு அப்போல்லாம் ஒன்றுமே புரியாது, ஏன் இதெல்லாம் எனக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. இது மாதிரி வந்து வர காசெல்லாம் பத்திரப்படுத்தணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும், அது தகுதி உள்ளவங்களுக்கு தான் அது போகணும், தகுதி இல்லாதவங்களுக்கெல்லாம் அதை கொண்டு போய் செலவு பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்த எனக்கு அனுபவம் மூலியமா நிறைய கல்வியை கொடுத்தவங்க. யாருக்கு சொந்த பந்தமே இருந்தாலும் அவங்களுக்கு அது பயன்படாது, நீ தான் அதை செலவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.